ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் அருமையான சண்டே ஸ்பெஷல் seeraga samba chicken biryani இந்த அளவுக்கு உதிரி உதிரியாக எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக செம்ம சூப்பரான டேஸ்ட்டில் சீரக சம்பா தம் பிரியாணி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சீரக சம்பா தம் பிரியாணி பண்ணுறதுக்கு ஒரு பிரியாணி கடாய் வந்து அடுப்பில் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா உருகியதும் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் பிரிஞ்சி இலை, பட்டை, அன்னாசிப்பூ, கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சமாக கல்பாசி, கொஞ்சமாக சோம்பு, அது கூட 4-5 முந்திரி பருப்பு, கூடவே ரம்ப இலை, இதெல்லாம் சேர்த்து நல்லா எண்ணெயில் பொரிய விட்டுருவோம். இது நல்லா பொரிஞ்சு மணம் வரணும். நம்ம சேர்த்துக்கிட்ட ஹோல் கரம் மசாலாஸ் நல்லா பொரிஞ்சதும் இதில்
2 பெரிய வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வதங்கி வரணுங்க. பிரியாணி செய்யும்போது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் வெங்காயம் வதக்கிறது. இது நல்லா கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வரணும். அந்த பக்குவத்துக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கணும். பாருங்க, நம்ம சேர்த்துக்கிட்ட வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வதங்கிடுச்சு. பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கினால் போதும். இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா எண்ணெயில் வதங்கி மணம் வரணும், அது வரைக்கும் வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எண்ணெயில் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது 2 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கூடவே 2 பச்சை மிளகாய் சேர்த்து தக்காளி நல்லா குழஞ்சு வரணும், அது வரைக்கும் வதக்கிக்கலாம். பாருங்க, நம்ம சேர்த்துக்கிட்ட தக்காளி நல்லா குழஞ்சு வெந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு தக்காளி வதங்கினால் போதும். ஒரு கைப்பிடி புதினா இலை, ஒரு கைப்பிடி மல்லி இலை, கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகள், இது மூணையும் சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். மல்லி, புதினா, கருவேப்பிலை இது மூணும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், இது ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிடுவோம். மஞ்சள் தூளும் காஷ்மீரி மிளகாத்தூளும் நல்லா எண்ணெயில் வதங்கி எண்ணெயும் பிரிஞ்சிருச்சு. இப்போ அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டு 1/4 கப்பு அளவுக்கு புளிக்காத தயிர் சேர்த்துக்குவோம். தயிர் சேர்த்து நல்லா மசாலா கூட கலந்துருவோம்.
தயிர் சேர்த்து நல்லா வெங்காயம் தக்காளி மசாலா கூட கலந்துட்டு இப்போ நம்ம ஏற்கனவே க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கன் பார்த்தீங்கன்னா நான் 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துக்கிட்ட 1/2 கிலோ சிக்கனையும் நல்லா கலந்து விட்டுருவோம். சிக்கன் சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வதக்கி கொடுத்துட்டு இப்போ இதில் பிரியாணி மசாலா நான் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நான் வந்து 1/2 கிலோ சிக்கன் தான் எடுத்திருக்கேன், அதுக்கு ஏற்ற மாதிரி பிரியாணி மசாலா சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா சிக்கன் கூட கலந்துருவோம். பிரியாணி மசாலா சேர்த்து சிக்கன் கூட நல்லா 2 to 3 நிமிஷம் கலந்து விட்டுட்டு இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் சிக்கனை நல்லா வேக விட்டுருவோம். சிக்கன் வேகிறதுக்கு மூடி போட்டு 5 நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், சிக்கன் வந்து நல்லா முக்கால் பாகம் வந்து வெந்துருச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நிற்கிது பாருங்கள். இப்போ இதை கலந்து விட்டுருவோம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இந்த பிரியாணிக்கு தேவையான தண்ணி சேர்த்துருவோம். நான் பார்த்தீங்கன்னா இந்த கப்பால் 2 கப்பு அளவுக்கு சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். ஒரு கப்புக்கு வந்து 1.5 கப்பு அளவுக்கு வந்து தண்ணி சேர்க்கணும். அப்போ நம்ம 2 கப்பு அளவுக்கு எடுத்திருக்கிறதுனால 3 கப்பு அளவு நம்ம தண்ணி சேர்க்கணும். நான் ஏற்கனவே அளந்து எடுத்து வச்சுருக்கேன் 3 கப்பு அளவுக்கு தண்ணிக்கு, அதை சேர்த்துடலாம். இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட அந்த 3 கப்பு அளவு தண்ணியை வந்து நல்லா கலந்து விட்டுருவோம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம வந்து இந்த சிக்கன் பிரியாணிக்கு தேவையான உப்பு சேர்க்க போகிறோம். உப்பு வந்து இப்போ கொஞ்சமாக சேருங்க. அரிசியெல்லாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நமக்கு தேவைப்பட்டால் நம்ம வந்து மறுபடியும் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதை மூடி போட்டு ஒரு கொதி வர விட்டுருவோம். பாருங்கள், நல்லாவே கொதிச்சிருச்சு. இதை வந்து நம்ம கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டுட்டு நான் வந்து ஏற்கனவே சீரக சம்பா அரிசி எடுத்து 1/4 மணி நேரம் ஊற வச்சுட்டு அதை நல்லா கழுகி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க இந்த அரிசியை சேர்த்துடலாம். இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட அரிசியை வந்து சிக்கன் கூட நல்லா கலந்துருவோம்.
இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம தம் போட போகிறோம். தம் போடுற பக்குவம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேர்த்துருக்க அரிசியும் அந்த கிரேவினுடைய லெவலும் வந்து ஒரே அளவுக்கு வரணும். அந்த மாதிரி வந்த உடனே நம்ம வந்து தம் போட போகிறோம். பாருங்க, நம்ம சேர்த்துக்கிட்ட அரிசியும் அந்த கிரேவினுடைய லெவலும் வந்து ஒன்றா வந்துருச்சு. இதுதான் தம் போடுறதுக்கு கரெக்டான பக்குவம். இப்போ நம்ம தம் போட்டுருவோம். அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டு ஒரு தோசைக்கல்லை இதில் வச்சு சூடு பண்ணிக்குவோம். தோசைக்கல் நல்லா சூடாயிடுச்சு. இப்போது நம்ம இங்கே ரெடி பண்ணி வச்சுருக்க பிரியாணியை வந்து இதில் தூக்கி வச்சுருவோம். வச்சுட்டு மூடி போட்டுடலாம். மூடி போட்டுட்டு இதில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு இதை மேலே வைக்கலாம். நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இடி உரலை வந்து நான் இந்த மாதிரி கமுத்தி வைக்க போகிறேன். இந்த மாதிரி கமுத்தி வைக்கும்போது இது நல்லா வெயிட்டு கொடுக்கும். நமக்கு வந்து சிக்கன் பிரியாணியும் நல்லா ரெடியாகி வரும். இதை பார்த்தீங்கன்னா ஒரு 15 நிமிஷம் நம்ம வந்து அப்படியே லோ ஃப்ளேமில் விட்டுருவோம். பிரியாணி தம் போட்டு 20 நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். மேலே கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். கூடவே கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக செம்ம சூப்பராக வந்துருச்சுங்க. பாருங்கள், நமக்கு இப்போ உதிரி உதிரியான சீரக சம்பா சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சுட சுட நமக்கு சிக்கன் பிரியாணி இருக்குங்க. சாப்பிட்டு பார்த்தலாம். பாருங்கள், நல்லா உதிரியாக இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருக்குங்க சீரக சம்பா சிக்கன் தம் பிரியாணி. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் பண்ணியிருக்க இந்த சிக்கன் பிரியாணி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நல்லதொரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.